கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்முடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அமைதி நிலையமாக நம் வீடுகள் இருக்க வேண்டும் என்றுதான் நாம் ஒவ்வொருவரும் விரும்புகிறோம். அன்பு, அமைதி மற்றும் பரக்கத் அருள்வளம் நிறைந்த ஒரு இல்லம். ஆனால் பல சமயங்களில் நம் வீடுகளில் அமைதியின்மை ஏற்படுகிறது, நோய்கள் வருகின்றன, துக்கங்கள் வருகின்றன, பொருளாதார ரீதியாக கஷ்டங்கள் வருகின்றன, விபத்துக்கள் நிகழ்கின்றன. இது ஏன் என்று நாம் சிந்தித்திருக்கிறோமா? மகான் ஹாதமுல் அசம் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் நமக்கு நினைவூட்டுகிறார்கள், இவற்றில் பலவற்றிற்கும் காரணம் நம்முடைய குணத்தில், நம்முடைய நடத்தையில், நம் வீட்டுக்குள்ளான ஒழுங்குமுறைகளில் நாம் காட்டும் கவனக்குறைவும் அதபு ஒழுக்கக்குறைவும் தான். நாம் சாதாரணம் என்று கருதும் சிறிய சிறிய விஷயங்களாகத்தான் இருக்கும் நம் வீட்டிலிருந்து பரக்கத்தையும் ரஹ்மத்தையும் கருணையையும் வெளியேற்றுவது. நம் வீடுகள் அது அல்லாஹ் நமக்கு வழங்கிய ஒரு பெரிய அருள், நிஃப்மத். அந்த அருளிடம் நாம் எப்படி நடந்து கொள்கிறோம்? அந்த வீட்டில் உள்ள ஒவ்வொரு பொருளிடமும் நாம் எப்படி பழகுகிறோம்? இவை அனைத்துக்கும் நம் வாழ்க்கையுடன், நம் ரிஸ்க், வாழ்வாதாரம் உடன் நம் அமைதியுடன் தொடர்பு இருக்கிறது. நாம் நம் வீட்டின் உள்ளே, குறிப்பாக நம் சமையலறைக்குச் சென்று சற்று கவனிப்போம். ஒரு வீட்டில் உள்ள பெண், ஒரு தாய், ஒரு சகோதரி, அவர்கள் அந்த வீட்டின் விளக்கு. அவர்களின் மன அமைதியும் மகிழ்ச்சியும் தான் அந்த வீட்டின் ஐஸ்வர்யம். அவர்கள் செய்யும் வேலைகள் அனைத்திலும் அது பிரதிபலிக்கும். சகோதரிகளே, நீங்கள் பாத்திரம் கழுவும்போது, உணவு சமைக்கும்போது உங்கள் மனநிலை என்ன? பல சமயங்களில் நாம் கோபத்துடன், வெறுப்புடன் பாத்திரங்களை சத்தமாக வீசி எறிந்துதான் கழுவுகிறோம். அந்தச் சத்தம் நம் வீட்டின் அமைதியை கெடுக்கும். நினைவில் கொள்ளுங்கள், உம்முல் முஃமினீன் கதீஜா பீவி ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் பாத்திரம் வைத்தால் சத்தம் கேட்காது என்று வரலாறு நமக்கு கற்பிக்கிறது. அவ்வளவு மென்மையாக அதபுடனே அந்த மகான் ஒவ்வொரு பொருட்களிடமும் நடந்து கொண்டார்கள். அது பாத்திரத்தின் மீதான அன்பினால் அல்லமாறாக அல்லாஹ் வழங்கிய அருட்கொடைகளை மதிப்பதால். அந்த பாத்திரங்களில்தான் அல்லாஹ் நமக்கு உணவளிக்கிறான். அதனிடம் நாம் அவமரியாதை காட்டும்போது, சத்தமாக வீசி எறியும்போது அது நம்முடைய ரிஸ்கில் குறைவை ஏற்படுத்த காரணமாகும். நம் வீட்டில் உள்ள பரக்கத்தை அது இல்லாமலாக்கும். நாம் கோபத்துடன் பாத்திரங்களை வீசும்போது அந்த சத்தம் அல்ல, நம் இதயத்தில் உள்ள அமைதியின்மைதான் அங்கே வெளிப்படுகிறது. அது வீட்டில் எதிர்மறை ஆற்றலை, நெகட்டிவ் எனர்ஜி நிரப்பும். அதேபோல் நாம் கவனிக்க வேண்டிய மற்றொரு விஷயம், நாம் சாப்பிடும் பாத்திரம். சாப்பிட்டு முடித்தவுடன் அந்த பாத்திரத்திலேயே கழிவுகளை, எச்சில்களை போடும் ஒரு குணம் பலருக்கு உண்டு. இது மிகவும் மோசமான ஒரு பழக்கம். அது வறுமையை ஏற்படுத்தும் என்று அறிஞர்கள் நமக்கு கற்பிக்கிறார்கள். நாம் உணவு உண்ட பாத்திரம் அது அருளின் ஒரு சின்னம். அதை நாம் அசுத்தப்படுத்தக்கூடாது. கழிவுகளைப் போட வேறு பாத்திரத்தை பயன்படுத்துங்கள். நாம் சாப்பிட்ட பாத்திரத்தை இன்னொருவர் பார்க்கும்போது அல்லது கழுவுபவர் பார்க்கும்போது அவர்களுக்கு அருவருப்பு ஏற்படக்கூடாது, ஒரு மகிழ்ச்சி ஏற்பட வேண்டும். அவ்வளவு சுத்தமாக சாப்பிட நாம் பழக வேண்டும். இதை நம் பிள்ளைகளுக்கு நாம் கற்றுக் கொடுக்க வேண்டும். உணவை மதிக்க, பாத்திரத்தை மதிக்க கற்றுக் கொடுக்க வேண்டும்.
இனி நம் வீடுகளில் உள்ள ஆடைகளின் விஷயத்தை எடுத்துக்கொண்டால், துவைத்து மடித்த ஆடைகள், அதேபோல் பயன்படுத்திய ஆடைகள் எங்கே நாம் வைக்கிறோம்? பல வீடுகளில் ஆடைகள் நாற்காலியிலும் கட்டிலின் மீதும் இங்கும் அங்குமாக வீசப்பட்டு கிடக்கும் ஒரு நிலையை காணலாம். பயன்படுத்திய படுக்கை விரிப்பை மடித்து வைக்காமல் சுருட்டி ஒரு பக்கமாக எறிவார்கள். சகோதரர்களே, சகோதரிகளே, இது சோம்பலின் அறிகுறி. இந்த சோம்பலும் ஒழுங்கின்மையும் நம் வாழ்க்கையில் பெரிய பின்விளைவுகளை ஏற்படுத்தும். அது நம் கடனை அதிகரிக்க காரணமாகும். வீட்டில் உள்ள பரக்கத்தை இல்லாமலாக்கும். ஆடைகள் அல்லாஹ் வழங்கிய அருள் நம் மறைவிடத்தை ஔரத் மறைக்கவும் அழகுக்காகவும் உள்ளது. அதனிடம் நாம் அதபு காட்ட வேண்டும். பயன்படுத்திய ஆடைகளை வைக்க ஒரு தனி இடத்தை கண்டறியுங்கள். படுக்கை விரிப்பை தினமும் காலையில் எழுந்தவுடன் அழகாக மடித்து வையுங்கள். விரிப்பை நேராக்குங்கள். இதை பார்க்கும்போதே மனதிற்கு ஒரு மகிழ்ச்சியும் அமைதியும் வரும். ஒழுக்கமான சீரான ஒரு வீட்டிற்குத்தான் அல்லாஹுவின் ரஹ்மத்தின் மலக்குகள் வானவர்கள் வருவார்கள். அலங்கோலமான சுத்தமில்லாத இடங்கள் ஷைத்தானின் இருப்பிடங்கள். மற்றொரு முக்கியமான விஷயம், நாம் உறங்குவதற்கு முன் நம் படுக்கை விரிப்பை, நம் பெட்ஷீட்டை நன்றாக உதறி விரிப்பது. இது முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத்தந்த ஒரு ஒழுக்கமாகும். அதில் விஞ்ஞானபூர்வமான ஒரு அம்சம் உள்ளது, ஆரோக்கியபரமாய ஒரு அம்சம் உள்ளது. நம் கண்ணுக்கு தெரியாத தூசித் துகள்கள், சிறிய பூச்சிகள், எறும்பு, சில சமயங்களில் தேள் போன்ற விஷ ஜந்துக்கள் கூட நம் விரிப்பில் இருக்கலாம். ஒரு சிறிய கவனக்குறைவு போதும் பெரிய விபத்து நடக்க. ஒரு தாயின் கவனக்குறைவால் விரிப்பில் ஒளிந்திருந்த ஒரு சிறிய தேள் கடித்து ஒரு குழந்தை இறந்த சம்பவத்தை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். அன்று அந்த தாய் கவனித்திருந்தால், அந்த விரிப்பை ஒன்று உதறியிருந்தால் அந்த குழந்தையின் உயிரை காப்பாற்றியிருக்கலாம். தாய்மார்களே, இது உங்கள் பெரிய பொறுப்பு. நம் பிள்ளைகளின் பாதுகாப்பு, நம் குடும்பத்தின் பாதுகாப்பு, அது நம் கையில்தான் உள்ளது. சிறிய கவனக்குறைவால் நாம் வரவழைப்பது பெரிய ஆபத்துகளாக இருக்கும். நம் வீடுகளில் நாம் கடைபிடிக்க வேண்டிய ஒழுக்கம், அதபு, இது மிகவும் முக்கியமானது. ஒழுக்கமில்லாத, சீரில்லாத, அலங்கோலமான சத்தமும் கூச்சலும் நிறைந்த ஒரு வீட்டிற்கு ரஹ்மத்தின் மலக்குகள் வரமாட்டார்கள். அங்கே பரக்கத் இருக்காது, அங்கே அமைதி இருக்காது. மாறாக அங்கே ஷைத்தான் குடிகொள்வான். சண்டைகளும் துக்கங்களும் நோய்களும் தான் அதன் விளைவாக இருக்கும். நாம் கதீஜா பீவி ரதியல்லாஹு அன்ஹா அவர்களைப் போல ஆக முயற்சிக்க வேண்டும். அதபுடன் மென்மையாக அமைதியாக நடப்பவர்களாக ஆக வேண்டும். நம் நடையில் கூட சத்தம் எழுப்பாமல் மென்மையாக நடக்க நாம் பழக வேண்டும். நம் பேச்சு மென்மையாக வேண்டும். நம் செயல்கள் ஒழுக்கமுள்ளதாக ஆக வேண்டும். அப்படிப்பட்ட வீடுகள் அல்லாஹுவின் அருளை பெறும் வீடுகளாக மாறும். அந்த வீடுகள் இந்த துனியாவிலேயே உலகிலேயே சொர்க்கமாக நமக்கு அனுபவப்படும். அங்கே அன்பு நிறையும், அமைதி நிறையும், பரக்க நிறையும். ஆகையால் இன்று முதல் நாம் ஒரு தீர்மானம் எடுப்போம். நம் வீட்டில் உள்ள ஒவ்வொரு விஷயத்திலும் நாம் கவனமாக இருப்போம்.
நான் இனி பாத்திரங்களை சத்தமாக வீசி எறிய மாட்டேன், மாறாக அல்லாஹுவின் அருளை நினைத்து மென்மையாக அதை வைப்பேன். நான் சாப்பிடும் பாத்திரத்தில் கழிவுகளைப் போட்டு அதை அசுத்தமாக்க மாட்டேன். என் ஆடைகளை நான் அலட்சியமாக வீசி எறிய மாட்டேன், அதை அழகாக ஒதுக்கி வைப்பேன். என் படுக்கை அறையை நான் சுத்தமாக வைத்துக் கொள்வேன். உறங்குவதற்கு முன் நான் என் விரிப்பை உதறி சுத்தம் செய்வேன். நான் சத்தம் எழுப்பாமல் மென்மையாக நடப்பேன், பேசுவேன். நம் வீடுகளை அமைதியின் தீவுகளாக மாற்ற, பரக்கத்தும் ரஹ்மத்தும் நிறைந்த இல்லங்களாக மாற்ற நாம் ஒவ்வொருவரும் முயற்சி செய்ய வேண்டும். அல்லாஹ் நம் வீடுகளிலும் வாழ்க்கையிலும் ஒழுக்கத்தையும் அதபையும் தந்து அருள் புரிவானாக. எல்லா விதமான ஆபத்துகளிலிருந்தும் நோய்களிலிருந்தும் ரொக்கோதுக்கங்களிலிருந்தும் வறுமையிலிருந்தும் கடன் சுமைகளிலிருந்தும் நம்மையும் நம் குடும்பத்தையும் அல்லாஹ் பாதுகாப்பானாக. நம் வீடுகளில் அமைதியையும் மகிழ்ச்சியையும் பரக்கத்தையும் அல்லாஹ் நிறைத்து தருவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.